Hello friends, welcome back to All in One Facts Tamil.
இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, வீண் பழி போடாத கதையோட டைட்டில். ஒரு அரசன் ஒரு புலவருக்கு விருந்தளிச்சிட்டு இருந்தான்.
அப்போ வானத்துல கழுகு தன் கால்ல பாம்பை வச்சுட்டு அந்த வழியா போயிட்டு இருந்தது.
பாம்பு வாயில இருந்து ஒரு துளி விஷம் அரசன் வச்சிட்டு இருந்த உணவு பாத்திரத்துல விழுந்துருச்சு. அது தெரிஞ்சுக்காம அரசன் அந்த உணவை வந்து புலவருக்கு அளிக்க அது உண்டு அந்த புலவர் இறந்து போயிட்டார். அரசன் துடித்து புலவரோட மரணம் அவனை வேதனையில் ஆழ்த்தியது.
போனான்.
கர்மாக்களுக்கான வினை பயன்களை நிர்ணயிக்கும் சித்திரகுப்தனுக்கு கர்ம வினை பயனை யாருக்கு கொடுப்பது அப்படின்னு குழப்பமா இருந்தது. கழுகுக்கா, பாம்புக்கா, இல்ல அரசனுக்கா?
கழுகு பாம்பை தூக்கிட்டு போனது தவறில்ல. இறந்து போன பாம்போட வாயில இருந்து விழுந்தது எந்த குற்றமும் இல்லை. அரசனோட உணவுல பாம்பு விஷம் கலந்ததும் தெரியாது. இது தெரியாமல் நடந்த தவறு.
அதனால இங்க யாருக்கு பாவம் போய் சேரணும்ன்றது சித்திரகுப்தனுக்கு கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு.
என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
இத பத்தி யமதர்மன் கிட்டயே போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சித்திரகுப்தன் கிளம்புனாரு. சித்திரகுப்தர் யமதர்மன் கிட்ட போய் சொன்னதை கேட்டு கொஞ்ச நேரம் சிந்திச்சுட்டு யமதர்மன், இதுக்கு விடை வந்து சீக்கிரம் கிடைக்கும், அது வரைக்கும் பொறுமையாரு அப்படின்னு சொல்லிட்டார். கொஞ்ச நாள் கழிச்சு இன்னொரு புலவர் அந்த அரசனோட உதவியை நாடி வந்திருக்காரு. அவர் அரண்மனைக்கு வழி தெரியாமல் சாலையோரம் வியாபாரம் செய்து கொண்டிருந்த பெண்மணியிடம் வழி கேட்டார். அந்த பெண்மணி என்ன பண்ணிருக்காங்க, அவருக்கு சரியான பாதையை கூறிவிட்டு, இந்த அரசன் இரக்கமற்ற கொடியவன், புலவர்களை கொல்பவன், அவனிடம் சற்று எச்சரிக்கையாக இருங்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். இது மாதிரி சொன்ன உடனே அடுத்த நொடி சித்திரகுப்தனுக்கு தெளிவு பிறந்தது. புலவரை கொன்ற கர்மாவின் வினை பயன் முழுவதும் இந்த பெண்மணிக்கே சேரும் அப்படின்னு அவருக்கு ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருச்சு சித்திரகுப்தனுக்கு.
மத்தவங்க மேல
மீது வீண் பழி சுமத்தும் பொழுது அந்த பாவம் முழுவதும் பழி சுமத்துபவனுக்கே வந்து சேரும். உண்மையை அறியாமல் அபாண்டமாக பிறர் மீது பழி சுமத்துவோரும், தெரிந்தே வீண் பழியை பிறர் மீது சுமத்துவோரும் அந்தந்த கர்ம வினைகளின் பயன் முழுவதும் வந்து சேரும். அதை அவங்களே அனுபவிச்சு தீரணும் அப்படின்னு முடிவு. எந்த ஒரு விஷயத்தையும் திரித்து பொய் சொல்லி மற்றவர்கள் மீது பழி சுமத்தும் ஒவ்வொருவருக்கும் அதற்கான வினை பயனை அனுபவித்தே தீர வேண்டும்.
எடுத்துட்டாரு.
அதுதான் உலகத்தோட நியதி.
உண்மைகளை மட்டுமே சொல்லுவோம், நன்மைகளை மட்டுமே பெறுவோம்.
பிறரது சாபத்தையும் பழியையும் வீணே நாம் பெற்றுவிடக் கூடாது. அதனால பிறர் மீது அபாண்டமாக பழி சுமத்துவதை தவிர்ப்போம். எனவே தேவையற்ற பிறரது பாவங்களை நாம் சுமக்காதிருப்போம். அதுதான் இந்த கதையோட நியதி. எல்லாம் இறைமயம், எல்லாம் இறைவனின் செயல். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. அடுத்த கதையில இல்ல அடுத்த ஃபேக்ட்ஸோட சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். பை.